அமைதிக் கோபுரத்தைக் கண்டேன், அபுமலையில் அதைக் கண்டேன். ஆனந்த உல்லாசமாய் அழகாக வளைந்து செல்லும் ஆரவல்லி மலைத்தொடரிலும் அதைக் கண்டேன். அமைதிக் கோபுரத்தைக் கண்டேன், அபுமலையில் அதைக் கண்டேன். ஆனந்த உல்லாசமாய் அழகாக வளைந்து செல்லும் ஆரவல்லி மலைத்தொடரில் அதைக் கண்டேன். ஆகா, அதன் ஆனந்த நாதத்தையும் ரசித்தேன். ஆகா, அதன் ஆனந்த நாதத்தையும் ரசித்தேன். ஆரவல்லியிலிருந்து வந்த ஆராரோ ஒலியையும் உணர்ந்தேன். உள்ளம் நெகிழ்ந்தேன். ஆரவல்லியிலிருந்து வந்த ஆராரோ ஒலியையும் உணர்ந்தேன். உள்ளம் நெகிழ்ந்தேன். என் உயிரே என் கண்மணியே என்றழைத்த ஆருயிரையும் கண்டேன். என் உயிரே என் கண்மணியே என்றழைத்த ஆருயிரையும் கண்டேன். அழகான அப்பாவும் அவரே, அனைவருக்கும் ஆத்தி சூடி அரிச்சுவடி அருளிய பெருமானின் பெருமாட்டியும் அவரன்றோ. அழகான அப்பாவும் அவரே, அனைவருக்கும் ஆத்தி சூடி அரிச்சுவடி அருளிய பெருமானின் பெருமாட்டியும் அவரன்றோ. சிவனாரின் நந்தியும் அவரே, நன்னெறியில் நடந்து காட்டிய நம் மூத்த தனையனும் அவரன்றோ. சிவனாரின் நந்தியும் அவரே, நன்னெறியில் நடந்து காட்டிய நம் மூத்த தனையனும் அவரன்றோ. அனைவருக்கும் நம் அப்பா சிவனாரை வழிமொழிந்த நும்மை, அனைவருக்கும் நம் அப்பா சிவனாரை வழிமொழிந்த நும்மை அனைவரும் அம்மா என்றழைப்பதால் பிரம்மா என்றாரோ பிட்டிற்கு மண் சுமந்த பெருமானும். அனைவருக்கும் நம் அப்பா சிவனாரை வழிமொழிந்த நும்மை அனைவரும் அம்மா என்றழைப்பதால் பிரம்மா என்றாரோ பிட்டிற்கு மண் சுமந்த பெருமானும். நினைவு நாள் இன்று நும் நினைவு நாள் இன்று. நினைவு நாள் இன்று நும் நினைவு நாள் இன்று. தம் நினைவால் உருவாக்கிய அமைதிக் கோபுரத்தின் அழியாத வரலாற்று நாளும் இன்று. தம் நினைவால் உருவாக்கிய அமைதிக் கோபுரத்தின் அழியாத வரலாற்று நாளும் இன்று. அணிவேராகத் தாங்களும் இருக்க பக்க வேர்களாக எங்களை ஆக்கிய நாளும் இன்று. ஆணிவேராகத் தாங்களும் இருக்க பக்க வேர்களாக எங்களை ஆக்கிய நாளும் இன்று. தம் தவப் புதல்வியர்க்கு தவ வலிமையை தானமாக்கிய நாளும் இன்று. தம் தங்கப் புதல்வியர்களுக்கு தவ வலிமையை தானமாக்கிய நாளும் இன்று. தரணியில் கம்பீரமாய் தாங்கள் நடந்த தடயங்களுக்கு தம் உள்ளத்தின் ஔடதமாய். தரணியில் கம்பீரமாய் தாங்கள் நடந்த தடயங்களே நம் உள்ளத்தின் ஔடதமாம். கள்ளம் கபடமற்ற உள்ளங்களை உலகில் உருவாக்கிட உருவெடுத்த உத்தமனும் தாங்களன்றோ. கள்ளம் கபடமற்ற உள்ளங்களை உலகினில் உருவாக்கிட உருவெடுத்த உத்தமனும் தாங்களன்றோ. தங்கள் எளிமையை பறைசாற்றுமாம் தேன்கூட்டின் ஓலைக்குடில். தங்கள் எளிமையை பறைசாற்றுமாம் தேன்காட்டின் ஓலைக்குடில். தங்கள் துல்லியத்தின் வெளிப்பாடாம் தம் வம்சமாம் நாம் யாவரும். தங்கள் துல்லியத்தின் வெளிப்பாடாம் தம் வம்சமாம் நாம் யாவரும்.
தம் தியாகத்தின் மகுடமாம் பிரம்மகுமாரிகளாம் நம் பிரம்மாண்டம். தம் தியாகத்தின் மகுடமாம் பிரம்மகுமாரிகளாம் நம் பிரம்மாண்டம். தம் தந்தை பிரம்மாவின் தலைவாசகமே புனிதமாயிரு, யோகியாயிரு. நம் தந்தை பிரம்மாவின் தலைவாசகமே புனிதமாயிரு, யோகியாயிரு. அவரிடம் பரிசு பெற வாருங்கள், அவரிடம் பரிசு பெற வாருங்கள். புனிதம் என்ற பரிசு, பணிவு என்ற பரிசு, இனிமை என்ற பரிசு, எளிமை என்ற பரிசு, கனிவு என்ற பரிசு, இன்னும் எத்தனை வேண்டுமானாலும் அள்ளித்தர அன்புடன் காத்திருக்கும் நம் அன்பு தந்தையின் ஆதரவுக்கு நன்றி. அவரிடம் பரிசு பெற வாருங்கள். புனிதம் என்ற பரிசு, பணிவு என்ற பரிசு, இனிமை என்ற பரிசு, எளிமை என்ற பரிசு, கனிவு என்ற பரிசு, இன்னும் எத்தனை வேண்டுமானாலும் அள்ளித்தர அன்புடன் காத்திருக்கும் நம் அன்பார்ந்த தந்தையின் ஆதரவுக்கு நன்றி. அவரின் அரவணைப்புக்கு நன்றி. வாருங்கள், நாமும் அவரின் விரித்த கரங்களுக்குள் நுழைந்தே ஊனினை மறந்தே உலக சேவாதாரி ஆகிடலாம். அவரின் அன்புக்கு நன்றி. அவன் அன்பு தந்தையின் ஆதரவுக்கு நன்றி. அவரின் அரவணைப்புக்கு நன்றி. வாருங்கள், நாமும் அவரின் விரித்த கரங்களுக்குள் நுழைந்தே ஊனினை மறந்தே உலக சேவாதாரியாகிடலாம். நன்றி, வணக்கம்.
அன்பே, அமைதியே, நீயே எங்கள் பிரமா பாபா. மௌனமாய் வந்து மனதில் கரைந்து ஒளியாய் நிலைத்தாய் பிரமா பாபா. எதையும் சொல்லாமல் எல்லாம் கற்றுத் தந்தாய். ஒரு பார்வையிலே உலகம் மறந்தோம். உன் சிரிப்பில் சாந்தி பிறந்தது. உன் நினைவில் ஆத்மா நனைந்தது. அன்பே, அமைதியே. நீங்கள் பிரமாபவு.